ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே. சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே மிகவும் முக்கியமான ஒரு திவ்யதேசத்தை நாம் தற்போது அடைந்துள்ளோம். ஸ்ரீரங்கம் நூற்றி எட்டு திவ்யதேசங்களுக்கும் வேறானது, மிகவும் முக்கியமானது என்று கொண்டாடப்படுகிறது. அதைத் தொடர்ந்து காவிரி கரையிலேயே ஒவ்வொரு திவ்யதேசமாக நாமும் அனுபவித்து கொண்டு வந்தோம். அந்த கிரமத்தில் தற்போது நாம் இருப்பது பன்னிரெண்டாவது திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்துக்கு திருக்குடந்தை என்று பெயர் வழங்கப்படுகிறது. பொதுவாக உலக வழக்கத்தில் கும்பகோணம் என்று இந்த ஊரை அழைக்கிறோம். அது வெவ்வேறு பெயர்களால் குடந்தை என்று பெயர் உண்டு, குடமூக்கு என்று பெயர் உண்டு, கும்பகோணம் என்று பெயர் உண்டு, பாஸ்கர க்ஷேத்திரம் என்று பெயர் உண்டு. இதை போல பல பெருமைகளோடு கோவில்களுக்கென்றே இருக்கக்கூடிய ஒரு ஊர். கும்பகோணத்துக்குள்ளே வந்தோம் என்றால் எந்த திசையில் எந்த தெருவுக்குள் போனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு கோயிலை நாம் தரிசித்து விடலாம். அப்படி பேர் போன ஒரு ஊர்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருப்பது. இந்த இடத்தில் ஆராவமுதன் என்கிற திருநாமத்தோடு சயன திருக்கோலத்திலே பகவான் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி அளிக்கிறார். அவருடைய சன்னிதானம் மட்டுமல்ல, இந்த ஊரில் நாம் தரிசிக்க வேண்டிய பல கோவில்கள் முக்கியமாக இருக்கின்றன. திவ்யதேசம் என்று பார்த்தால் இந்த கும்பகோணம் என்பது திவ்யதேசம். அதிலே பாடப்பட்ட பெருமாள் ஆராவமுதன் என்று பெயர் பெற்றவர். அதோடு கூட அந்த பெருமாளை தவிர மிக தொன்மையான பல வேறு சந்நிதிகளும் கூட இந்த ஊரிலே இருக்கின்றன. அது அனைத்தையும் சேர்த்து நாம் பார்க்க வேண்டும். ரொம்ப அழகான ஒரு கோவில். பெருமானுடைய பிரசித்தியே, பெருமானுடைய பெருமையே அவனுடைய பெயர் காட்டி கொடுக்கிறதே. ஆராத அமுதம், அமுதன் என்று சொன்னாலே அமிர்தம் போல இனிமையானவர், சாப்பிட சாப்பிட போருமென்றே தோன்றாதாம். அதனால ஆராத அமுதன், ஆராவமுதன் என்று அழைக்கப்படுகிறார். அவரை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஊர் க்ஷேத்திரத்தினுடைய மகாத்மியம் பார்க்க வேண்டுமே. எப்பவுமே பெருமானுக்கு ஏற்றம் எப்போதும் உண்டு. ஆனால் அவர் எந்த ஊரில் வந்து காட்சி அளிக்கிறாரோ அந்த ஊருக்கே பல பெருமைகள் தொன்று தொட்டு புராணங்களிலே சொல்லப்படுகின்றன.
அந்த வரிசையில் இந்த கும்பகோணத்தை பற்றி பார்த்தோம் என்றால் முதல்ல கும்பகோணம் என்று பெயர் இருக்கிறதல்லவா, தமிழிலே குடமூக்கு என்று தெரிவிப்பார்கள். அதுவே இந்த ஸ்தலத்தினுடைய வரலாற்றை காட்டிக் கொடுக்கிறது. முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்படும் போது இந்த உலகம் திரும்ப திரும்ப அழிக்கப்படுகிறது, படைக்கப்படுகிறது. பிரளயம் சிருஷ்டி என்று மாறி மாறி இரண்டுமே வரும். அந்த சிருஷ்டி தொடங்கும் போது தொடங்குவதற்கு வேண்டிய அடிப்படை விதைகள் முதலானவை வேண்டுமே. அதனால பிரம்மா நான்முகக் கடவுள் என்ன செய்தார், ஒரு அழகான குடத்தை எடுத்து அதுல இந்த உலகத்தை உண்டாக்குவதற்கு தேவையான விதைகள், வேதங்கள், அமிர்தம், இது அனைத்தையும் அந்த குடத்திலே நிரப்பி ஹிமாச்சல பர்வதத்துக்கு மேலே பத்திரமாக வைத்திருந்தார். அதற்கு பிறகு உலகத்திலே பிரளயம் ஏற்படுகிறது, மறுபடியும் சிருஷ்டி துவங்க வேண்டும். அந்த காலத்துல அந்த குடம், ஹிமாச்சலத்தில் இருந்த குடம் மெதுவா அப்படியே தண்ணீரால் அடித்து வரப்பட்டு தெற்கு நோக்கி வருகிறது. ஒவ்வொரு நதியாக கங்கையை தாண்டி, யமுனையை தாண்டி, கோதாவரி தாண்டி, கிருஷ்ணா தாண்டி ஒவ்வொன்றாக வந்து தமிழகத்திலே காவிரி கரையோடு வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த இடம் கும்பகோணம்னு சொல்லுகிறோமே, இந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த அமிர்த குடம் அப்படியே ஒரு ஓரமாக கரையிலே சாய்ந்து நின்றதாம். அது எந்த இடத்துல சாய்ந்ததோ அங்கு அந்த குடத்திலிருந்த அமிர்தம் கீழே கொட்டியது. அது ஒரு குளமாக அமைந்தது. அதுதான் இந்த இடம் கும்பகோணம்னு சொன்னாலே, கும்பம்னு சொன்னால் குடம் என்று பொருள். கோணம் மூக்கு அப்படின்னா அதனுடைய ஒரு கடைசி பகுதி, அது வழியாக அமிர்தம் கீழே சிந்தியதல்லவா. குடத்தின் மூக்கு வழியாக அமிர்தம் சிந்தியபடியால் கும்பகோணம் என்று இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர் ஏற்பட்டது. அந்த அமிர்தம் சிந்திய இடம்தான் பொற்றாமரை குளம் என்று இன்றும் இந்த இடத்திலே காணப்படுகிறது. ஆராவமுத பெருமானுடைய சந்நிதிக்கு அருகிலேயே இந்த பொற்றாமரை குளம் இருக்கிறது. இங்குதான் அமுதமே. அந்த இடத்துல அமிர்தம் பிரவகித்து அந்த சிருஷ்டிக்கு வேண்டிய விதைகளெல்லாம் சிந்தி இந்த இடத்திலிருந்துதான் உலகத்தில் மறுபடியும் சிருஷ்டி செய்ய தொடங்கினார் பெருமான். இந்த விதைகளை வைத்துத்தான் மேன்மேலும் பயிர்களை வளைத்து மேல உயிர்களை எல்லாம் உண்டாக்கினார் என்று புராணம் சொல்லுகிறது. பிரம்மாண்ட புராணம், பவிஷ்யத் புராணம், பாத்ம புராணம், இதை போல பல புராணங்களிலே இந்த ஊரினுடைய பெருமை சொல்லப்படுகிறது. ரிஷிகளெல்லாம் பொதுவா ஒரு இடத்துல கூடினாலே எதை பத்தி பேசுவார்கள்? ஒன்று ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்றோமே, ஆத்மா என்றால் யாரு, இந்த உலகம் நிரந்தரமானதா அழியக்கூடியதா, எதை நாம் பின்தொடர வேண்டும், எது ஆத்மாவினுடைய இலக்கு, ஜென்மத்துக்கான பயன் என்ன, இதையெல்லாம் ஒரு பக்கம் சிந்திப்பார்கள். அதோடு கூட ஒவ்வொரு ரிஷி ஒவ்வொரு பாதையில் வருகிறார் அல்லவா, நீங்கள் எந்தெந்த தீர்த்த ஸ்தலங்களுக்கு போனீர்கள் என்று யாத்திரை வரும்போது எந்தெந்த புண்ணிய நதிகளை பார்த்தீர்கள், எந்தெந்த கோவில்களை தரிசித்தீர்கள், இதையெல்லாம் பற்றி நிறைய பேசிக்கொள்வார்கள். நீங்க ராமாயணம் பாருங்கோ, மகாபாரதம் பாருங்கோ, புராணங்களை பாருங்கோ, இந்த ஸ்தலங்களை பற்றின நிறைய பேச்சு ரிஷிகளுக்குள்ளே இருக்கும். அதை போல்தான் இந்த கும்பகோணத்தினுடைய பெருமையும் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ ஒரு பெருமை அமிர்த குடம், அந்த சிருஷ்டிக்கான விதைகளை உடைய குடம் இந்த இடத்திலேதான் தங்கியது. அதனால கும்பகோணம்னு பெயர் ஏற்பட்டது. மற்றொரு பெருமை இந்த ஊருக்கு பார்த்தோம்னால் மகாமகம் என்று ஒரு திருவிழா இந்த இடத்துல நடத்தப்படுகிறது. நீங்கள் எல்லாம் கும்பமேளா என்று கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். பன்னிரண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை கும்பராசியில எப்ப குரு வந்து சேருகிறாரோ அப்போது கும்பமேளா என்று வடக்கே ஒரு உற்சவம் நடத்தப்படுகிறது. நாலு நதிகள், நாலு இடங்கள். ஹரித்வாரத்துல நடக்கும். பன்னெண்டு வருஷங்கள் கழிச்சு பிரயாக்ராஜ், நாம திரிவேணி சங்கமம் இருக்கே, அங்கு நடக்கும். பன்னிரண்டு ஆண்டுகள் கழிச்சு உஜ்ஜயின்ல நடக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டு ஆண்டுகள் கழிச்சு நாசிக்கில் நடக்கும். மறுபடியும் பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து ஹரித்வாரத்தில் நடக்கும். இப்படி நாலு இடங்களும் ஒரு சுழல் முறையிலே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா என்பது வடக்கே பாரதத்தில் நடத்தப்படுகிறது. அதே போல எப்போது சிம்ம மாசத்தினுடைய மக நட்சத்திரத்தின் போது எப்போது குரு வந்து சேருகிறாரோ அந்த சமயத்துல தான் இந்த மகாமகம் என்கிற ஒரு திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த கும்பகோணத்தில் தான். இந்த இடத்துல பெரிய குளம் மகாமக குளம்னு இருக்கிறது. அந்த இடத்தில் அனைத்து நதிகளும் வந்து கலந்து விடுகின்றனவா. பாரதத்தினுடைய முக்கியமான நதிகள்னா எதை சொல்லுவோம்? கங்கை, காவேரி, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, கிருஷ்ணா, சிந்து, சரயு. இந்த ஒன்பது நதிகள் இருக்கின்றன அல்லவா? இந்த மகாமக காலத்தில் அந்த குளம் இருக்கிறதே, இந்த ஒன்பது புனித நதிகளுடைய தீர்த்தங்களும் வந்து இந்த குளங்களிலே கலந்து விடுகின்றன. அந்தந்த நதிகளே, ஒவ்வொரு நதிக்கும் ஒரு தேவதை, ஒரு பெண் தேவதை உண்டு அல்லவா? அந்த தேவதைகளே இந்த மகாமக குளத்தில் நீராடித்தான் தங்கள் பாபங்களை போக்கிக் கொள்ளுகிறார்களாம். அப்பேற்பட்ட பெருமை. இந்த குளத்தை பார்த்தீங்கனாலே ஒன்பது பேரும் கன்னிகை வடிவங்களில் இந்த ஒன்பது நதிகள் நதிகளுக்கும் சிற்பங்கள் அந்த இடத்துல இருக்கின்றன. அந்த பெருமை இந்த கும்பகோணத்துக்கு உண்டு. பெருமான் வந்து சேர்ந்தார்ங்கிற பெருமை இருக்கட்டும். புராணங்களில் மேலும் சொல்லப்படுவது அமிர்த குடம் தங்கியது, மகாமக உற்சவம் நடத்தப்படுகிறது. இதெல்லாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள். ஏற்கனவே இப்படி உயர்ந்த தலத்துக்கு பகவான் தானும் ஒரு காலகட்டத்தில் வந்து சேருகிறார். ஒரு முறை அல்ல, இரண்டு வடிவங்களில் பகவான் இந்த இடத்துல வந்து காட்சி அளிக்கிறார். இங்க வந்து படுத்துட்டு இருக்கிற ஒரு பெருமாளும் இருக்கார், நின்று கொண்டு கொண்டிருக்கிற ஒரு பெருமாளும் இருக்கார். பொதுவா நாம பாரதத்திலே பெருமாள் நாராயணன்னு சொன்னா எந்த ரெண்டு கோவில் நினைவுக்கு வரும்? ஒன்னு திருவேங்கடம், மற்றொன்று திருவரங்கம். தெற்கு பாரதத்திலாவது முக்கியமான இந்த ரெண்டு திருத்தலங்கள் தானே. அந்த ரெண்டு பெருமான்களுமே இந்த ஊரிலே இருக்கிறார்கள். திருவரங்கத்தில் இருக்கிற பெருமானும் இந்த இடத்துல இருக்கிறார் கும்பகோணத்திலே. திருவேங்கடத்து ஸ்ரீனிவாச பெருமானும் இந்த இடத்துல இருக்கிறார். எப்படி எதற்காக வந்தார்கள் என்றால் ரொம்ப சுவையான கதை, ஆனா கொஞ்சம் நீளமான கதை. இந்த ஊர் ஸ்தல புராணத்தை பார்த்தோம்னால் பல பல கதைகளை நாம் அதற்கு புரிந்து கொண்டாக வேண்டும். முதலிலே ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கு எப்படி வந்தார் என்கிற கதையை மட்டும் பார்க்கலாம். ஒரு காலத்திலே சில முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து யாகம் செய்ய தொடங்கினார்கள்.
யாகம் என்று சொன்னாலே ஒரு நெருப்பை வளர்த்து ஹோமத்தை வளர்த்து அதில் ஏதாவது ஒரு திரவியம், நெய்யோ பாலோ புரோடாசமோ சரு ஒரு கஞ்சியோ ஏதோ ஒன்றை வைத்து அதை ஆகுதியாக கொடுப்பார்கள். அது ஏதோ ஒரு தேவதையை சென்று அடைய வேண்டும். அந்த தேவதை அதனால் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நாம் ஆசைப்படும் பயன்களை அளிக்க வேண்டும். இதுதானே யாகம் யாகம்னு சொல்லுகிறோம். இதை போல பெரிய ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு யாகத்தை நடத்தினார்கள். அந்த சமயத்துக்கு பார்த்து நாரதர் அந்த இடத்துக்கு வந்தார். நாரதர் வந்தாலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாரோ இல்லையோ. அவர் நம்மளை குழப்ப வேண்டும் என்பதற்காகவே சொல்லவில்லை. குழப்பம் ஏற்பட்டால் தான் பிற்பாடு தெளிவு ஏற்படும். நாம் இப்ப என்ன பண்றோம், நமக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப குழப்பமே இருக்காது, தெளிவா இருக்கும், ஒண்ணுமே தெரியாத எதை பத்தி குழம்புவது. ஆனா ஒரு ப அரைகுறையாக ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள முயற்சிக்கும் போது குழப்பம்தான் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை தடுத்து விடாமல் நேர தொடர்ந்து போனோம்னால் சந்தேகங்கள் தீர்ந்து ஒரு தெளிவும் ஏற்படும் அல்லவா? அப்ப நாரதர் எங்கு போனாலும் கலகம் ஏற்படுத்துவார், எங்கு போனாலும் சண்டை மூட்டுவார்னு சொல்லக்கூடாது. அந்த கலக்கத்தின் மூலம் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அல்லவா? அதே போல நாரதர் இங்கு வந்தவர் அந்த ரிஷிகரிடத்துல கேட்டார், நீங்க பெரிய யாகம் செய்கிறீர்களே, ஹவிஸை யாருக்கு கொடுக்க போகிறீர்கள்? இந்த யாகத்துல கொடுக்கிற திரவியத்தை பொருளை யாருக்கு சமர்ப்பிக்க போகிறீர்கள் என்று நாரதர் கேட்டார். ஒரு ரிஷியானா பிரம்மாவுக்கு கொடுக்கலாங்கிறார், இன்னொருத்தர் நாராயணனுக்கு கொடுக்கலாங்கிறார், இன்னொருத்தர் சிவபெருமானுக்கு கொடுக்கலாங்கிறார், ஒருத்தர் இந்திரன் சந்திரன் குபேரன் அக்னி இவர்களுக்கு கொடுக்கலாம் என்கிறார். கலகம் ஏற்பட்டது, எல்லாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது, எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தார்கள். இதெல்லாம் நாம முடிவெடுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. பிருகு தான் ரொம்ப உயர்ந்த மூத்த முனிவர், அவரிடத்துல பொறுப்பை ஒப்படைப்போம். யார் மிகவும் உயர்ந்த தேவதை, சாந்தமான தேவதை, சாத்விகமான கோபமோ தாபம் எதுவும் இல்லாத சத்துவகுணம் மட்டும் உடைய தேவதை யாரோ அவருக்கு தான் நாம் வழங்க வேண்டும் ஹவிஸை. அது யார் என்று பிருகு மகரிஷி பார்த்து கொடுக்கட்டும் என்று அனைவரும் முடிவு செய்தார்கள். பிருகு இங்கிருந்து புறப்பட்டார், கைலாசத்துக்கு போனார். அவர் வந்ததை சிவன் கவனிக்கவில்லை, கோபத்துக் கொண்டார். உன்னை இனிமே இந்த உலகத்தில் யாருமே உன் பிரசாதத்தையே உட்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து சத்தியலோகத்துக்கு போனார். பிரம்மாவும் அவரை பார்க்கவில்லை, ஏதோ பராக்கிலே இருந்து விட்டார். அவரிடத்துல கோபம், உன்னை யாருமே கோவில் கட்டி வணங்க மாட்டார்கள் என்று சாபம் கொடுத்தார். நேர விஷ்ணுலோகத்துக்கு போனார். பெருமான் படுத்து கொண்டிருந்தார், ஆதிசேஷ படுக்கையிலே இருந்தார். இவர் நேர போய் அவரும் இவரை கவனிக்கவில்லை என்று கோபம், தன்னுடைய காலால பகவானுடைய திருமார்பில எட்டி மிதித்தாராம். உடனே பகவான் விழித்து கொண்டவர், எப்படியான சமாளிக்கணுமோ இல்லையோ, தப்பு பண்ணிட்டா ஒண்ணு மன்னிப்பு கேட்கணும், இல்ல நல்லா சாமர்த்தியமா பேசி சமாளிக்க தெரியணும். பகவான் என்ன பண்ணார், சுவாமி மகரிஷியே ரொம்ப ஆனந்தம், நான் நீர் வந்த உடனேவே நான் பார்த்து விட்டேன், ஆனா எழுந்து வந்து வரவேற்றிருந்தால் இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்காதே, அதனால தூங்குவது போல் நடித்தேன்னு சொன்னாராம். என்ன பாக்கியம்னால் இந்த ரிஷியினுடைய கால் திருவடி என்னுடைய மார்பில பட்டுதே, இது சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமா?
நான் பகவான் விஷ்ணு எழுந்து வந்திருந்தால் பிருகுமுனிவர் விஷ்ணுவை சேவிச்சிருப்பார். ஆனா இப்ப என்ன, பகவானுக்கு என்ன ஆசை, என்ன மற்றவர்கள் சேவிக்க வேண்டாம், பக்தனுடைய திருவடி என் மார்பில பட வேண்டும்னு ஆசைப்பட்டாராம். அதனால தூங்குவது போல நடித்து கொண்டிருந்தார். இதை கேட்ட உடனே பிருகுவுக்கு ரொம்ப ஆனந்தம். ஓ, இவ்வளவு பணிவான ஒரு தெய்வமா, என் கால் படணும்னு ஒரு தெய்வம் ஆன ஆச்சரியப்பட்டு போனார். அதனால இவர்தான் உயர்ந்த தேவதைன்னு போய் அந்த ரிஷிகளிடத்திலே செய்தி சொல்லிவிட்டார். அவர்கள் ஆனந்தமா யாகத்தை செய்து முடித்து விட்டார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. ஆனா இது நடப்பதற்குள் மகாலட்சுமி தாயாருக்கு கோபம். மார்பு என்பதுதானே மகாலட்சுமி தாயாருடைய உறைவிடம். அந்த இடத்துல பிருகு மிதித்தபடியாலே தாயார் கோபித்துக் கொண்டு இனி விஷ்ணுலோகத்தில் இருக்க மாட்டேன்னு பூலோகத்துக்கு இறங்கி வந்து கோல்ஹாப்பூர், கரவீரபுரம்னு அந்த காலத்துல பெயர், இன்னைக்கு கோல்ஹாப்பூர்னு சொல்லுகிறோம். அந்த இடத்துல வந்து கோபத்தோடு தவம் செய்து கொண்டிருந்தாள். அவளை திரும்ப பெறுவதற்காகத்தான் பகவான் இந்த பூவுலகத்தில் ஸ்ரீனிவாச பெருமானாக அவதரித்தார். இதுவரைக்கும் நாம பார்த்த கதையெல்லாம் திருவேங்கடம் திருமலை சொல்றோமே, அந்த ஊர் ஸ்தல புராணமே இதுதான். இந்த பிராட்டியை திரும்ப பெறுவதற்காக பகவான் கீழே இறங்கி வந்து அங்கு பத்மாவதி என்கிற ஒரு பெண்ணை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். பகவானுக்கு இன்னொரு கல்யாணம் நடந்தது என்று நாரதர் போய் பிராட்டியினிடத்துல சொன்ன உடனே அவளுக்கு கோபம். என்ன அவமரியாதை பண்ணாரு, நான் பிரிஞ்சு வந்து தனியா இருக்கேன், அந்த இடைவெளியை பார்த்து நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு பிராட்டிக்கு கோபமாம். ஸ்ரீனிவாசனை பார்க்க திருமலைக்கு வருகிறாள். அவர் பயந்து போய் அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சவர் தான் நேர தெற்கு நோக்கி ஓடி வந்து கும்பகோணத்திலே வந்து இங்கே ஒரு சின்ன குகை, கீழே பாதாளம் போல பூமிக்கடியில ஒரு குகை இருந்தது. அந்த குகைக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு பிராட்டியிடம் சிக்கக்கூடாது என்று தானும் இருந்தாராம். அந்த கோலத்தோடு பாதாள ஸ்ரீனிவாசர் என்றுதான் இந்த ஊர்ல இந்த பெருமானுக்கு திருநாமம். ரொம்ப அழகான திருமேனியோடு காட்சி அளிக்கிறார். அப்ப திருமலை ஸ்ரீனிவாசனே கும்பகோணத்துக்கு வந்து பாதாள ஸ்ரீனிவாசராக காட்சி அளிப்பது இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு. இன்னும் கதை முடியவில்லை, கதையை தொடர்ந்து அடுத்த பகுரத்திலே பார்ப்போம்.